பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
அன்னைக்கு கூட அவன் நினைச்சு, இது பூஜை பண்ணல அதனாலதான் ஆயிரத்தி நினைச்சுக்க மாட்டா, இருக்கிறதா என்ன கோயில வேணா கொடுத்துடலாம், இந்த கோயில கொடுத்துடலாமான்னு நினைப்பேன். அது நான் பண்ண மாட்டேன். நீங்க கொடுத்தேன்னா நான் போய் வேடிக்கை பார்க்கறதுக்கு வச்சுக்க மாட்டேன், ஆராதிப்பேன். நீங்க எப்படி ஆராதிக்கிறீங்களோ அது போல ஆராதிப்பேன். அகந்த விஷ்ணு பக்தோஸ்மி கோசலேந்திர சபாவதா. நான் சபாவமாவே விஷ்ணு பக்தன். அதுவும் ரங்கநாதனை பார்த்து நான் ரொம்ப சுற்றி கேட்டேன். எனக்கு விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை, உங்களுக்கு இது சொந்தம் இல்லை, யாரோ கொடுத்தான்னு சொல்றேன். ஆகினால எப்போ பிரம்மா கொடுத்து உங்களுக்கு வந்ததோ அதுபோல நீங்க கொடுத்து எனக்கு வரலாமே. குலதெய்வம்னு யோஜனை பண்ணாதீங்கோ. தேசினி குலதெய்வத்தை எங்க போனாலும் ஊர்ல இருந்தாலும் பூஜிக்கலாம். குலதெய்வம் சில பேருக்கு எட்டக இருக்கு, வெங்கடேஸ்வரர் தான் குலதெய்வம் சில பேருக்கு. வருஷத்துக்கு எல்லாம் திருப்பதி தரிசிக்கலையா? அதுபோல விசர்க மகாராஜா, நீங்கள் எங்க ஊர்ல வந்து உங்க குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிக்கலாம், ஆனாலும் தப்பு இல்லை. காவேரி புனிதீபத்தை உன்னித்த பிரதிதீபதே கர்த்து நிச்சாமியம் பூஜாம் ரங்கநாதம் தேவினி. காவேரியில ஒரு இடம் பார்த்திருக்கேன், உங்க கொண்டு வச்சு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க அடிக்கடி வந்து தரிசனம் பண்ணுங்க. யசோதா சொன்னார், தர்ம தர்மா அது என்ன அப்படி பட்டுன்னு கேட்டுவிட்டேன். அந்த மாதிரி கேட்கக்கூடாது. யாராச்சும் இதே ஏதாவது அருமையான வஸ்துவானா அதை பார்த்ததும் பட்டுன்னு எனக்கு என்ன தரையலாம் அப்படின்னு கேட்கறதாங்க. எப்போ நீ அங்க கொண்டு போனா நான் வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன், அது போல உனக்கு தோணுதுன்னா அடிக்கடி இங்க வந்து நீ பாரு, நீ வந்து இங்க இருந்தாலும் அங்க இருந்தாலும் நீ வந்து பாரு. ஆனா அதை கேட்கக்கூடாது. நீ வந்து எதை கேளு நான் தருவேன். ராஜ்யம் தேகம் தனம் தேகம் சர்வம் தேகம் மயாதவே நைவதாஸ்யாமி ரங்கேசம் மமேஷ்டம் குலதெய்வத்தோகும் தாராதேயாக சுதாதேயாக பிராணாதேயா மயா தவே நைவதாஸ்யாமி ரங்கேசம் பிராணேபிய பிரியமச்சுதங்கும். நீ மனைவி கேளு, மக்களை கேளு, அரண்மனையை கேளு, வீட கேளு, வாசலை கேளு, எதை கேளு, உயிரை கேளு, உனக்காக நான் கொடுத்துருவேன். ரங்கநாதன் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ரங்கநாதன் ஏன் வஸ்து இல்லை, நான் ரங்கநாதனுடைய வஸ்து. அதை எனக்கு கொடுக்கறதுக்கு ஏது ரைட்டு? என் பொருளா இருந்தா நான் கொடுத்துடலாம். நான் வந்து என்னுடைய பொருள் இல்லை ரங்கநாதன், ரங்கநாதனுடைய பொருள் நான். அதனால எனக்கு கொடுக்கிற சக்தி கிடையாது.
கேட்கறதுக்கு லஜ்ஜப்பட்டுட்டான். என்ன கேட்டது உடனே கொடுத்தா பெருமையே தவிர இப்படி சொல்லிட்டா கேட்கிறவனுக்கு லஜ்ஜையா போயிடும் இல்லையா? நாம ஏதோ வசூலுக்காக போறோம் இங்கே, அவன் அவங்க எங்கேயா வந்து அப்படின்னு கட்டி விட்டா கொடுத்துட்டா 10 பைசா கொடுத்தா கூட சந்தோஷம், அந்த அடுத்த வருஷம் வரலான்னு வந்துடுவோம். அவ கொடுக்கலே அப்படின்னு சொல்லிவிட்டா லஜ்ஜை உண்டாகிடும் இல்லையா நமக்கு? தர்மபெருமாவுக்கு ரொம்ப லஜ்ஜை உண்டாயிடும். தன் தேசத்துக்கு வந்துட்டார், தேசத்துக்கு வந்துட்டாரு தவிர மனசை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டார். இங்க வந்தா ரங்கநாதன் படிச்சிருக்கிறதும் உற்சவருக்கு உற்சவங்கள்லாம் நடக்கிறதும் அது ஞாபகமா இருக்கு. ரங்கா ரங்கப்பிரபு, நான் என்ன பண்ணுவேன், இப்படி வந்து உன்னை இங்க அழைத்தேன்னு தெரியலையே. தியாகன் நாராயணன் தேவன் ஜபம்ச துவாதசாட்சரி நித்யோபவாசி தத்ர இவன்யவசது பிருத்திவீபதி. தன்னுடைய பிள்ளைக்கு ராஜ்யத்தை கொடுத்தார். ரங்கநாதன் வர வரையிலும் கடினமான தபசு பண்றார் என்று சந்திரபுஷ்கரணி கரையில உட்கார்ந்துட்டார். கோரமான தபசு பண்றார். தபஸ்தகார தீவிரச சந்திர புஷ்கரணீதே துவாதசாட்சரின்னு ஒரு மகா மந்திரம் அதை கோடிக்கணக்காக ஜபம் பண்ணி கொண்டு ரங்கநாதன் தியானம் பண்ணிட்டு பகவான் இங்க வரணும்னு உட்கார்ந்துக்கிறாரா. தசரத சக்கரவர்த்தி அஸ்வமேதியாகம் நடத்தினார், புத்திரகாமேஷ்டி பண்ணார். அதான் இவர் போயிருந்தார். கொஞ்ச நாள்ல ராமபிரான் அவதாரம் பண்ணினான். ராமலட்சுமண பரதசத்ரு குணான்னு பெயர் வச்சால் குழந்தை 4 பேரையும் பொழுது வளர்ந்து வில் வித்தையெல்லாம் கற்று கடைசியில விஸ்வாமித்தர் கேட்டு அழைத்து கொண்டு போக தாடகாவதம் பண்ணி யஜ்ஞ மகோத்சவத்தை நடத்தி வச்சு பிறகு அங்கிருந்து மிதியா நகரத்துக்கு போய் அகல்யாசாப விமோசனம் பண்ணி சிவதனுர்பங்கம் பண்ணி ஜனக மகாராஜன் சந்தோஷப்பட்டு என் சீதா மம சீதா சகதர்ம சரீரவே பிரதீட்சைனாம் பத்ரம் தே பாணி கிரகீஸ்வ பாணினா என்று திருக்கல்யாணம் பண்ணி கொடுக்க சீதாதேவியை திருக்கல்யாணம் செய்து கொண்டு திருவயோத்திக்கு திரும்பி வந்து 12 வருஷ காலம் தகப்பனாருக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு தசரத சக்கரவர்த்தி குழந்தைக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஏற்பாடுகள்லாம் செய்ய கூனியினுடைய சூழ்ச்சியினால புத்தி கலங்கின கைகேயி தசரதர் இடத்துல வஞ்சனையாக வரம் வாங்கி கொண்டு பரதனுக்கே பட்டாபிஷேகம் ராமர் வனவாசம் அப்படின்னு. ஸ்ரீராம பூர்வதேஷாம் லோகே விக்யாத விக்ரமகாக பிதுவாட்சாத் வனேவாசம் சகார கலு தார்மிகா. தர்மாத்மாவான ராமஜனா 14 வருஷம் வனவாசம் பண்ண பஞ்சவதியில இருக்கிற சமயத்துல சூர்பனகே அப்படிங்கிற ஒரு ராட்சசி சீதைக்கு அபசாரம் செய்ய அதனால லட்சுமண சுவாமி கண்டிக்க அவளை போய் கரதூஷணத்துல சொல்ல 14,000 ராட்சசர்கள் யுத்தத்துக்கு வர அபாரணிய கோதண்டபாணியாக சுவாமி நின்று அர்த்தாதிக முகூர்த்த காலத்துல அவர்களை நிர்மூலமாக்கினதான். ராமன் இதெல்லாம் கேள்விப்பட்டு மாரீசன துணை கொண்டு சீதாதேவியை அபகரிச்சென்று போகிற ராமபிரான் உடனே காட்டுக்கு காடு சீதையை தேடி கொண்டு ரதாஜாம் ரட்சசா ஹிருதாஜாம் ரட்சசா பத்னியாம் அசமட்சம் மகாபலகா நிகத்து ராட்சசாம் சர்வாம் அவாபே தவிதாம் புனஹ. தேவியை தேடிக்கொண்டு ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்து சபரி மோட்ச சாட்சி பூதனாயிருந்து பம்பாசரசிலே ஹனுமான சந்தித்து வாலிய வதம் பண்ணி சுக்ரீவ பட்டாபிஷேகம் செய்வித்து ஹனுமத் பிரகிருதியான வானரர்களே ஆங்காங்கு சீதாதேவியை தேடும்படியாக அனுப்பி சமுத்திரம் தாண்டி அசோகவனத்துல பிராட்டியை பார்த்து ராமநாமாங்கிதம் செய்தம் பஷ்யதேவி அங்குலீய கமனும் மோதிரத்தை கொடுத்து சீதாதேவியை சாந்தனம் பண்ணி ராவணனுக்கும் தத்துவோபதேசம் செய்து பிறகு ஆதாத போனீங்க யதாகலங்காம சீதையினுடைய கற்பாகிய அக்னியை எடுத்துக்கொண்டு அந்த லங்கையை தகனம் பண்ணி திரும்பி வந்து பெருமாளிடத்துல தெரிவிக்க ஸ்ரீ ராமபுராணம் அனந்தகோடி வெள்ளம் வானர்களோடு கூடிய சமுத்திரக்கரையில சென்று விபீஷணனுக்கு அபயம் கொடுத்து கர்ப்பசயனம் பண்ணி சேது பந்தம் பண்ணி இலங்கைக்கு காலனாக வந்து கும்பன் நிகும்பன் கும்பகர்ணன் இந்திரஜித்து நகராட்சன் சூரியசத்ரு இந்திரசத்ரு சுத்தக்னன் முதலிய சர்வராட்சசர்களையும் நிர்மூலமாக்கி மூல பலத்தையும் நிர்மூலமாக்கி ராவண வதனம் செய்து ஸ்திரப்பிரதிஜனாக தேவர்களுக்கு அபயம் கொடுத்து அதுக்கு பிறகு விபீஷணனை பட்டாபிஷேகம் பண்ணி சீதாதேவியும் அக்னி பரீட்சை செய்து மீட்டு கொண்டு புஷ்பக விமானத்துல அழைத்துக் கொண்டு திரும்பி வராராம். மிகத்து ராட்சசான் சர்வானவாபதரிதாம் புனஹ விபீஷணாய பக்தாய சாத்விகாய கிருபாநிதி லங்கா ராஜ்யம் பிரதாதி நிஜராஜ்யம் அவாபதே பட்டாபிஷிக்தோ பகவான் அயோத்தியாயாம் ரகுத்தமः அஸ்வமேதம் மகம் சக்கரே சுஹృద్பிஹி பிராதிபீதா. பட்டாபிஷிக்தனாக ஆகி தசவருஷ சகஸ்ராணி தசவருஷ சதானி ச வத்சாமி மானுஷே லோகே பாலயம் பிருத்திவிமானி 11,000 சொச்சம் வருஷம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணினார் ராமச்சந்திர பிரபு. அவ்வளவு காலம் தர்மவர்மா காவேரியில தபசு பண்ணிருக்கிறார். 11,000 சொச்சம் வருஷம் தபசு பண்ணிருக்கிறார். அஸ்வமேத யாகமானது கடைசியில பண்றார். ராமபிரான் வைகுண்டம் புறப்படணும். வைகுண்டம் புறப்படணும் அப்படிங்கும்போது ஒரு பெரிய உற்சவம் மேளா நடத்திட்டு நம்ம போயிடுவோம். நம்ம பக்தால் எல்லாரையும் ஒன்று கூட்டி என்று நினைத்து கிஷ்கிந்தையில் உள்ள சுக்ரீவனாதி பக்தால், லங்கையில உள்ள விபீஷணாதி பக்தால், ஆங்காங்கு உள்ள சர்வராம பக்தர்களையும் சேர்த்து அழைத்து ஒரு பெரிய அஸ்வமேதங்கிற வியாகத்துல ஒரு பெரிய மேளா சம்மேளனம் நடத்தி கடைசியில் எல்லா பக்தர்களையும் ஒன்று கூட்டி அவள் இடத்துல சொல்றார், என்னுடைய அவதார காரியங்கள் எல்லாம் பூர்த்தியாயிடுச்சு, அதனால நான் என்னுடைய திருநாட்டுக்கு கிளம்புறேன். ஆனால் உங்களை விட்டுட்டு போக எனக்கும் மனசாகலை, என்னை விட உங்களுக்கும் மனசாகல. ஒரு ஈ எறும்பு வந்தா கூட நான் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கும்போது விபீஷணன் ஹனுமான் இந்த ரெண்டு பேரும் தவிர அயோத்தியில் நட்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் உற்சவம்னு அவ்வளவு ஜனங்களும் வரார். எல்லா ஜனங்களையும் அழைத்து கொண்டு சரயூ நதியில இறங்கி பகவான் அந்தர்தானம் ஆயிடுச்சு, மறைஞ்சிடுறான். அப்படி கிளம்புற டயத்துல ஹனுமான் சொன்னார், பாவே நானூற்ற கச்சதி, எனக்கு ராமாயணம் ஒன்னே போதும், எங்காவது நான் ஒரு இடத்துல சிரஞ்சீவியாக ராமாயணத்தை பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொல்லிக்கொண்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு போயிட்டாராம். விபீஷணனை பார்த்தால், விபீஷணா நீயும் சிரஞ்சீவி, அதனால உன்னுடைய லங்கா ராஜ்யத்துக்கு நீ போய் சேரு, அங்க போய் இருந்து கொண்டிரு அப்படின்னு பெருமாளை விட்டு செய்ய முடியாம கண்ணீர் விடுறா. பிரபு, நீ அயோத்தியில் இருக்கிறேங்கிற ஸ்மரணத்திலேயே நான் தைரியமா லங்கையில இருந்தேன். இது வைகுண்டம் போய்த்தீரானா நான் அனாதைய போல ஆயிடுவேன், அதனால எனக்கு ஒரு ஆசிரியம் கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும் போது உடனே விபீஷனுடைய பக்தியை பார்த்து, விபீஷணா, இந்த படுத்திருக்கிற பெருமாள் வேற, இங்க உனக்கு எதிரில் ராமனாக இருக்கிற இந்த பெருமாள் வேற இல்லை, அவரே தான் ராமனாக நான் வந்தேன். அதனாலே அத்தகைய ஒரு பகவான் ரங்கநாதனே என்னுடைய குலதெய்வத்தை உனக்கு கொடுக்கிறேன்.
நீ அதை எடுத்துக்கொண்டு உன்னுடைய நாட்டுல கொண்டு வச்சிருந்து ஆராதனம் பண்ணி என்னோடயே இருக்கிறது போல சந்தோஷம் எனக்கு ஏற்படும், அதை விட சந்தோஷமே ஏற்படும் பெருமாள் பெருமாளை கொடுத்துட்டார். ஏன்னா பெருமாளா இருக்கிறதுனாலேயே கொடுத்தார். தசரதன் ஏன் கொடுக்கல? பட்டனா இருக்கிறதுனால கொடுக்கணும். அவன் அதான காரணத்தை சொன்னான். அவருடைய வஸ்து நானே தவிர என்னுடைய வஸ்து அவர் இல்லைன்னு சொல்லிட்டான் இல்லையா? ஆனா ராமபிரானுக்கு அந்த சட்டம் உண்டுன்னா இல்லையே. ராமபிரானும் ரங்கநாதன் ஏகரூபமாயிட்டனால தன்னைத்தானே கொடுக்கலாமே. விபீஷணன் வாங்கி கொண்டான். ஆகாச மார்க்கமாக ரங்க விமானத்தை எடுத்துன்னு வரான். செலி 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 செலின்னு ஜொலிக்கிறதான் அந்த ரங்க விமானம். எப்படி வர முடியுமாங்கிறதுக்கு நேற்றுக்கே காரணம் சொன்னேன். ஏன்னா பார்வதி தேவி பரமேஸ்வரனை கைலாசத்தோடு தூக்கின ராவணனுடைய தம்பியான் ரங்க விமானத்தை அவன் தூக்க முடியாத அவனுக்கு ராட்சசனாச்சே. அப்படி கொண்டு வந்து வரா. அப்படி வரும்போது இந்த சந்திரபுஷ்கரணியும் காவேரியும் இந்த பெடலும் மணல் புனினமும் கள்ள தென்பட்டதா. ஆகாச மார்க்கமா போகும்போது தரிச பூ காவேரியாக புனினம் சுமனோகரம் சுத்தஸ்படிக சங்காச நிர்மலோதக பூரிதம் புன்னாக பூக கதலி நாளிகேராதி பூருகை சங்கீர்ணம் கோகில குலைஹி கோவிதம் பூக சேவிதம் மிருக சேவிதம் சந்திர புஷ்கரணியின் மத்தியே ஹம்சசாரச சேவிதாம் விலோக்கிய பத்மமாலாபியாம் ககநாத ஆவசாரகே. நல்ல ஜில்னு காத்து வீசுறது. எங்கு பார்த்தாலும் தென்னஞ்சோலையும் வாழைப்பள்ளையுமா இருக்கு. மல்லி முல்லை மால்கோந்திரிய புஷ்பங்கள்லாம் கமழ்கிறது. சுத்த ஸ்படிக சங்காசமா இருக்கு சந்திர புஷ்கரணி தீர்த்தம். தாமரை எல்லாம் மலர்ந்திருக்கு, ஹம்சபட்சி எல்லாம் விளையாடுறது. இவ்வளவு இயற்கை மனக்கூடிய புண்ணிய கஷேத்திரம் புண்ணிய தீர்த்தமா இருக்கிறதுனால இந்த ரங்க விமானத்தை இறக்கி ஆராதனம் பண்ணிட்டு போகலாம், புண்ணிய தீர்த்தத்துல ஸ்நானமும் பண்ணிட்டு கிளம்பலாம் என்று நினைத்துக் கொண்டு சந்திரபுஷ்கரணி தீரத்திலே புன்னாக விருட்சம் புன்னை மரம், அந்த புன்னை மரத்தினுடைய அடியில ரங்க விமானத்தை வச்சு தன்னோட கூட வந்த பரிவாரங்களோடு கூட காவேரியில சந்திரபுஷ்கரணிலே யதோக்தமா ஸ்நானம் சந்தி அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கிறாராம் விபீஷணன். தர்மவர்மாவுக்கு 11 லட்சம் வருஷம் கழிச்சு இன்னைக்கு நிஷ்ட கலைஞ்சு ரங்க விமானம் இருக்கு. கண்ணை திறந்து பார்த்தார், ரங்க விமானம் தூக்கி எழுந்து கொண்டார். கண்ணை கசக்கின்றார். எவ்வளவு நாள் ஆச்சுன்னு தெரியல அவருக்கு. கிம்பா மனோபிராந்திரியம் கிம்பா ஸ்வப்ன விலோகனம் கிம்பா மாயாவினோ மாயா கதம் ரங்கமிகாகதோ. என்னுடைய சித்தப்பிரமையா, இல்ல சொப்பனமா, இல்லை யாராவது மாயாவி என் இஷ்டையை கலைக்கிறதுக்கு ரங்க விமானம் மாறி இங்க ஜோடிச்சிருக்கானா? எப்படி ரங்க விமானம் இங்க வந்தது? எப்படி வர முடியும்? கிம்பா தபசித்திரியம் கிம்பா புண்ணிய பலம். ஒரு காலம் என் தபசு உண்மைதானா? என் தபசு சித்திச்சு விட்டா இன்னைக்கு நான் பண்ணின புண்ணியங்களா இன்னைக்கு சபலமாயிருக்கா? அயோத்தியில இருந்த ரங்க விமானம் ஏதுல வந்துருக்கோம் இங்க? அயோத்தியாயாம் ஸ்திதம் திவ்யம் கதம் ரங்க நிராகதம்.
யாராவது தேவதைகள் கொண்டு வச்சுட்டாளா? கிம் தேவைரே கிம் வா தேவைர் உபகிருதம் கிம் வா ரட்சோகநீர்பதில யாராவது ராட்சசால் ஏதோ கொண்டு என்கிட்ட வச்சுட்டாளா? சகதேவாகதம் என்ன அதுவே பறந்து வந்துடுச்சா என் கிட்டக்க. சகதேவாகதம் கிம் வா கதம் ரங்க நிராகதம் தபோதே சபலம் நீனம் புண்ணியமே சபலம் கிருதம் ஜன்மமே சபலம் லோகே ரங்கம் பஷ்யாமி நேகிரதயா. நான் பண்ண தபசு சபலம், என் ஜென்மா சபலமாய். ஏன்னா ஒவ்வொரு பெரிய மகாபுருஷால் ஒவ்வொரு பெரிய காரியத்தை சாதிக்கிறார். சமுத்திரத்தையே நிர்மாணம் பண்ணினார் சகர சக்கரவர்த்தியினுடைய பிள்ளைகள். ஆகாசத்துல கங்கையே கொண்டு வந்தான் பகீரத மகாராஜா. நான் ரங்க விமானத்தையே கொண்டு வந்தேன். என்னுடைய ஜென்மா சபலமாய. நகரம் தன்யமே காவேரி புனிதம் தன்யம் தன்யம் திராவிட மண்டலம் நகரம் தன்யமே தத்தி சயம் ரங்க நிகாகதம். தமிழ்நாடு மகரம பரமபாகியம் தன்னது திராவிட தேசம். காவேரி, இந்த காவேரி புனிதம் மிகவும் பாக்கியம் பண்ணினது. இந்த நகரம் மிகவும் பாக்கியம் பண்ணினது. அகோபாகியம் அகோபாகியம் அஸ்மாகம் சாது சத்தமாக. தன்னுடைய பின்னாடி இந்த சாதுக்கெல்லாம் கூப்பிட்டு காட்டுறா. நீங்களும் ஆகச்சதே, சீக்கிரம் வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள், ரங்க விமானம் இங்க வந்திருக்கு, ரங்க விமானம் இங்க வந்திருக்குன்னு கூப்பிடாரா.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண.